வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, tomato தக்காளி விவசாயம். தக்காளி பற்றி போட்டு நிறைய நாள் ஆயிடுச்சு வீடியோ. மீண்டும் 2 நாட்களுக்கு பிறகு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அருமையான தக்காளி விவசாயங்க. தக்காளி விவசாயத்தோட உச்சம் இங்கே பாருங்கள், கொலை கொலையான்னு சொல்லிட்டு காய்ப்பு வந்து தள்ளிக்கிட்டே இருக்குதுங்க நமக்கு தக்காளி. அருமையான ஒரு விவசாயம், தைரியமாக பண்ணலாம். ஊர்லெல்லாம் வந்து இன்னும் ஒரு 10 நாள் அறுவடை ஸ்டார்ட் ஆகிடும். இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா கிலோ கணக்கில் நாங்கள் அறுவடை பண்ணிகிட்ருக்கோம். தக்காளி பறித்து நம்மளை வீட்டில் எல்லோரும் கொடுத்துன்னு இருக்கோம். இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் வந்து தக்காளி வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபா போகுது. இதே வந்து நார்த் இந்தியாவில் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ தக்காளி 35 ரூபா போகுது. அதான் டிஃப்ரெண்ட்டுங்க. அதனால் நமக்கு மார்க்கெட்டிங் மட்டும் கரெக்டாக தெரிஞ்சதுன்னு வச்சுங்களேன், நம்ம ஊரில் விற்கிறது போக மீதமுள்ள எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணலான்னா, நமக்கு தெரிஞ்ச அளவில் மண்டின்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர் மண்டி. அந்த மாதிரி மண்டியெல்லாம் நம்ம சொல்லிட்டு அங்கெல்லாம் நம்ம அனுப்புனோம்னா ஒண்டர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஒரு தக்காளியோட சைஸ் பாருங்களேன், என்ன ரேஞ்சில் இருக்கு பாருங்கள் தக்காளியோட சைஸு. உண்மையிலே இதெல்லாம் வந்து பாருங்கள், இப்போ நம்ம விவசாயம் பண்ணுறோம், ஒரு சீசன் 3 சீசன் வந்து இது அறுவடை சீசனுங்க. இது சீசன் வந்து பார்த்திங்கன்னா 3 சீசனுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் ஒரு சீசனு, ஜூன் மாதம் ஒரு சீசனு, அப்புறம் செப்டம்பர் மாதம். இந்த 3 சீசனுங்க வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலம், மழை காலம், குளிர்காலம். இதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம விதை தேர்வு, நாற்று தேர்வு நம்ம பண்ணணும் இல்லைங்களா? இந்த மாதிரி நம்ம தேர்வு பண்ணிவிட்டு நம்ம நடவு போட்டோம்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 6000 செடி வரும். ஒரு ஏக்கருக்கு வந்து 6000 செடிங்க. 6000 செடி நம்ம போட்டோம்னா ஒரு செடிக்கு வந்து 10 கிலோ நமக்கு அறுவடை இல்லைங்களா? இந்த 10 கிலோ அறுவடை ஒன்றா 60 டன்னு. 10 ரூபா போனால் 6 லட்சம், 20 ரூபா போனால் 12 லட்சம், 30 ரூபா போனால் 18 லட்ச ரூபா. இந்த மாதிரி ஒரு அறுவடை வந்து நம்ம வந்து எடுத்தோம்னா நமக்கு வந்து விவசாயத்தில் என்றைக்குமே தோல்வி கிடையாது. நான் ஏன் இந்த சீசன் சொன்னேன்னா, ஏப்ரல் இந்த சீசனில் போட்டவங்களுக்கு வந்து விலை வந்து ரொம்ப கம்மிங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நியூஸில் நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க, விலையை வந்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு தான் இல்லைங்களா? இதே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த செப்டம்பர் மாதம் நம்ம போகிற அந்த அறுவடை எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சீசன் வந்து 35 ரூபா 40 ரூபா ரேட்டு கிடச்சிரும். ஒரு வருஷத்தில் ஏதாவது ஒரு சீசனில் மட்டும் நமக்கு கிடச்சிதுன்னு வச்சிங்களேன், நமக்கு வந்து ஜாக்பாட்டு தான். 10லேருந்து 5 லட்ச ரூபா அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரணமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வருமானம். அதனால தான் தக்காளி விவசாயத்தை வந்து என்றைக்குமே நம்ம விட்டுறக்கூடாதுங்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபெக்டாம்பஸ், டிஏபி, யூரியா நீங்கள் வந்து செயற்கை முறையில் பண்ணுறவங்க பண்ணலாம். இல்லை நீங்கள் இயற்கை முறையில் பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வந்து இது போட்டே ஆகணும். இது ஆட்டு எருவும் மாட்டு எருவும் நீங்கள் போட்டே ஆகணும். 100% போட்டே ஆகணும். போடாட்டி உங்களுக்கு வந்து மண்ணில் வந்து கார்பன் அளவு வந்து கிடைக்காது.
மண்ணில் கார்பன் அளவு கிடைக்கல என்ன வரும் உங்களுக்கு? செடி வந்து அவ்வளோ எடுக்காது. செயற்கையும் வேணும், இயற்கையும் வேணும். அதாவது அளவுக்கு அதிகமாக ஒரு விவசாயத்தை வந்து ஹார்வெஸ்டிங் பண்ண போகிறீங்க அப்படின்றவங்களுக்கு வந்து செயற்கை முறையில் பண்ணால் மட்டும்தான் எடுக்க முடியும். இயற்கை முறையில் பண்ணணும்னா ரொம்ப அதுக்கு தேவையான ஒரு இது வேணும். கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு 6 டிப்பர் இல்லை ஒரு 6 டிப்பர் வந்து நம்ம எருவு நம்ம வந்து கொட்டி ஆகணும். இங்கே பாருங்கள், சட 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 சடையாக காய், அப்படி ஒரு அறுவடை பாருங்கள். ஆக நமக்கு வந்து இந்த ஃபேக்டாம்பஸ் டிஏபி இதெல்லாம் போடணும். ஆல் 19 வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஆல் 19 ஆல் 16 ரொம்ப முக்கியம் அடி உரமாக போடுறது. மேலே வந்து நம்ம ஸ்ப்ரே வந்து பார்த்திங்கன்னா தைமத்தேசமு, அப்புறம் மோனக்கட்டப்பாசு, சாப் பவுட்ரு இது மாதிரி போடணும். இது வந்து இப்போ செகண்டரி நியூட்ரன் வந்து கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் இதெல்லாம் நீங்கள் போட்டு கண்டிப்பாக போட்டே ஆகணும். பொட்டாசு நீங்கள் போடணும், இதெல்லாம் போடணும். கார்பனு, அப்புறம் வந்து இது நம்ம கால்சியமு, சல்ஃபரு இதெல்லாம் வேணுங்க நமக்கு. இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு வந்து அறுவடை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நினைக்கிற மாதிரி அறுவடை எடுக்க முடியும். இல்லைன்னா அறுவடை நமக்கு எங்கேருந்து எடுக்க முடியும்? முடியாது. ஒரு சீசன் நமக்கு அறுவடை சரியாக வரவில்லை என்றாலும் கூட நமக்கு இன்னொரு சீசனில் வந்து நம்ம அறுவடை எடுத்துடலாம். ஒரு முறை விட்டதை அடுத்த தடவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாறுமாறாக எடுத்துடலாம். அதனால தான் தக்காளி விவசாயம் பண்ணுறவங்க பாருங்கள், ஒரு சீசன் போனாலும் கவலைப்பட மாட்டாங்க. அடுத்த சீசனில் 2 மடங்கு 3 மடங்கு எடுத்துருவாங்க. நமக்கு நேரம் நல்லா இருந்து ஒரு 50 ரூபா ரேட்டு போயிடுச்சுன்னு வச்சிங்களேன், நம்ம என்டையர் லைஃப் டைம் விவசாயத்தை கூட நம்ம இந்த ஒரே தடவை நம்ம பண்ணி முடிச்சிடலாங்க. அப்படி ஒரு விவசாய முறை தான் இந்த தக்காளி விவசாயம். இங்கே பாருங்கள், காட்டிகிட்டே இருக்கிற பாருங்க, நம்ம தக்காளிலாம் பழுத்து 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 பழுத்துங்க பாருங்கள். அருமையான ஒரு சிறப்பான ஒரு விவசாயங்க தக்காளியை பொறுத்த வரைக்கும். நம்ம சொன்ன மாதிரி பண்ணுங்க, சீரும் சிறப்புமாக நலமாக வளமாக நம்ம வந்து விவசாயத்தில் வந்து ஜெயிக்கலாங்க. இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறது தாங்க. இது எதுவுமே வந்து நான் எங்கே கேள்விப்பட்டதோ இல்லை அவங்கக்கிட்ட இவங்ககிட்ட கேட்டோ நம்ம சொல்கிறதும் கிடையாது. அப்படி இல்லைங்க. நம்ம சொந்தமாக விவசாயம் பண்ணி பார்த்ததுல இப்படி இருக்குது. ஆட்டு எருவு போட்டு பார்த்தேன், சிறப்பாக இருக்குது. கூடவே வந்து பார்த்திங்கன்னு வச்சிங்களேன், இந்த கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபரு, பொட்டாசு, அதுக்கப்புறம் டிஏபி, ஃபேக்டாம்பாஸு இதெல்லாம் நம்ம போட்ட உடனே சும்மா அப்படியே வருது பாருங்கள் தக்காளி எல்லாம். அப்போ கொல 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 கொலையாக வருதுங்க தக்காளி. சரி, இந்த மாதிரி சொன்னால் நம்ம மக்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும், ஒரு ஊக்கமாக இருக்கும். ஏன்னா நான் வந்து எப்படி தெரியுமாங்க, ஆராய்ச்சி பண்ணுவேன், நல்லா திங்க் பண்ணுவேன், உடனே இறங்கிடுவேன். இப்போ நான் 2000 செடி நட்டுங்களா, இப்போ இன்னொரு 1000 செடி வந்து நடுறதுக்கான ஒரு முன்னேற்பாடு பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இப்போ இந்த ஏப்ரல் சீசனில் போட்டோம்னா 3 மாதம் கழிச்சா ஜூன் ஜூலையில் வந்து நமக்கு மழை வரும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ரேட் ஓரளவுக்கு சேர்த்து வரும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம இந்த விவசாயத்தை வந்து இப்படி தேர்வு பண்ணி நம்ம பண்ணுறோங்க.
நல்ல ஒரு விவசாயம், சிறப்பான ஒரு விவசாயங்க. நம்ம வந்து தைரியமாக பண்ணக்கூடிய ஒரு விவசாயம் தாங்க. சிறப்பான ஒரு விவசாயங்க. பாருங்கள் தக்காளி பாருங்கள். இதெல்லாம் இன்னும் அறுவடை, இன்னும் ஒரு அறுவடை எடுக்கலை. இது இன்னும் 3 மாதம் காய்க்கும். இப்போ இந்த ஒரு முறை காய்ப்புக்கு நம்ம வந்து ஒரு தோராயமாக கணக்கு எடுத்துட்டா ஒரு 3 கிலோவுக்கு மேலே இருக்குது ஒரு செடியில். தோராயமாக கணக்கு எடுத்துட்டா ஒரு 3 கிலோவுக்கு மேலே இருக்குது ஒரு செடியில். இன்னும் 3 மாதம் காய்க்கும். இது பாட்டம் போயிட்டே இருக்கும் பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், பிஞ்சு விடும் பாருங்கள். இதில் இப்போ இது மேலே பிஞ்சு விடும், இதுக்கு மேலே பூ விடும். இங்கே பார்த்தீங்களா, இதெல்லாம் 8 அடி போயிடுச்சு. இப்போ தான் ஒரு அறுவடை எடுக்க முடியல எங்களால். இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 4 கிலோ அறுவடை காய்ச்சிருச்சு. இது இன்னும் நம்ம முறையாக பராமரிப்பு பண்ணி தூக்கின்னு போனோம்னா அது பாட்டு போயிட்டே இருக்கும். ஒரு ஒரு கொலைக்கும் 1 கிலோ 1 கிலோ தக்காளி. அதாவது இந்த சாகோ சிசந்தா கம்பெனி சாகோ இருக்கு பாருங்கள், இதெல்லாம் 80 கிராம் 85 கிராம் இருக்கும், 110 கிராம் இருக்கும் ஒரு தக்காளி. இதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த சிராங்குன்னு ஒரு வெரைட்டி இருக்குது, அது வந்து 150 கிராம் இருக்கும். இப்போ நம்ம போட்டிருக்கிறது சாரதி வெரைட்டி, ஊரில் சூப்பரான வெரைட்டி, அருமையாக இருக்குது தக்காளி. நிச்சயமாக அது வந்து நல்ல லாபத்தில் கொடுக்கும் தான் நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து பாருங்கள், இதெல்லாம் சாதாரணமாக ஒரு 110 120 கிராம் வரும் ஒரு தக்காளிலாம். இந்த மாதிரி வந்ததுன்னா நமக்கு வந்து தோராயமாக ஒரு 7லேருந்து ஒரு 8 தக்காளி பிடிச்சிக்கிட்டா கூட நமக்கு 1 கிலோ வந்து தேறிடும். இதுதான் என்னுடைய ரகசியம். இதுதான் இந்த விவசாயத்தோட ஒரு மிகப்பெரிய ஒரு பண்பு. நன்றி நண்பர்களே, மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். என்னோடய சேனலை வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.